மக்கள் பிரதிநிதியாக ஒரு SekarBabu அமைச்சர் தொடர்ந்து இந்து மதத்தை அமைச்சராக இருந்துக்கிட்டு இந்து விரோதம் இந்து விரோதம் மாதிரி பேசுறாரு சார். அது
எனக்கு தெரிஞ்சு அவர் மாதம் மாதம் சபரிமலைக்கு போயிட்டு இருந்தாரு எங்க கட்சியில இருந்தப்பெல்லாம். இப்ப அவர் திமுக வேஷம் போட்டிருக்கிறதுனால அப்படி பேசுறாருன்னு நினைக்கிறேன். அங்கேயும் அவர் அறநிலைத்துறை அமைச்சர் தான் இருக்காரு. அவர் பையன் நல்ல பக்திமான், அது எனக்கு தெரியும். அவர் ஏன் இப்படி பேசுறாருங்கிறது எனக்கு தெரியவில்லை.
அவர் தலைமைக்கு இந்து கொடுத்து பேசுறாரு.
இருக்கலாம். ஏன்னா திமுக அன்னைக்கு கூட திருமாவளவன் அவர்கள் அவர் திருப்பரங்குன்ற கோயிலை சுத்தி பார்க்க கூட போயிருக்கலாம். அவருக்கு ஒண்ணு கடவுள் பக்தி இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனா அங்க விபூதியை வாங்கி வைத்துக் கொண்டு அதை அவர் அதை அழைத்தது அவருடைய ஒரு சரியான நடவடிக்கை இல்லை. இன்றைக்கு சமாளிப்பதற்கு வேர்த்திச்சு தொடச்சேங்கிறார். எந்த மதத்தையும் அவர் அங்க போயிருக்க கூட தேவையில்லை. ஏன்னா அவர் சனாதன தர்மம் அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியாத விஷயங்கள் எல்லாம் தாக்கி இந்து மதத்துக்கு எதிராக பேசுறாரு. நாம் ஒரு மதத்திற்கு ஆதரவாக இருக்கணும் என்கிறது எந்த அரசியல் கட்சிக்கும் தேவை கிடையாது. இங்க இந்தியாவில் வாழ்கிற, தமிழ்நாட்டில் வாழ்கிற அனைத்து மதத்திற்கும் அனைத்து சமுதாயத்திற்கும் பொதுவாக ஒரு கட்சி இருந்தால்தான் நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது எல்லோரையும் சமமாக பார்த்து அவர்களுக்கு அந்த பகுதிக்கு தேவையான திட்டங்களை செய்ய முடியும். அதுதான் நாட்டுக்கு நல்லது, அதுதான் அந்த அரசுக்கும் நல்லது.
தொடர்ந்து இந்துக்களை சீண்டுறதா அதே நேரத்துல பாஜக திராவிட கட்சிகளோட கொள்கை தலைவர்களை தொடர்ந்து செய்யறாங்க. ஏற்கனவே அண்ணாமலை வந்து நம்ம இதை வந்து பேசியிருக்காரு. அப்போ ஒரு வீடியோ வந்து உள்ள விட்டாச்சு, ஆர்எஸ்எஸ் பாஜக மீண்டும் பேசியிருக்காரு. இப்ப அமைச்சர் ஆர் விஜயகுமார் கூட எச்சரிக்கை கொடுத்திருக்காரு பாஜக.
அதாவது எனக்கு தெரிந்து தந்தை பெரியார் அவர்களுக்கும் அவங்களுக்கும் கொள்கைக்கு நேர் எதிரமா இருக்கிறத விட பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை சொல்வார்கள். அதே நேரத்தில் திராவிட கட்சிகள் வந்து அவங்க கூட்டணியில இருந்தாலும் இல்லை என்றாலும் எங்கள் தலைவர்களை பற்றி தரைக்குறைவாக பேசும் பொழுதோ இல்லை அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லும் பொழுதோ அதை கடுமையாக நாங்கள் எதிர்த்து வருகிறோம்.
மக்கள் பிரதிநிதியாக ஒரு SekarBabu அமைச்சர் தொடர்ந்து இந்து மதத்தை அமைச்சராக இருந்துக்கிட்டு இந்து விரோதம் இந்து விரோதம் மாதிரி பேசுறாரு சார். அது
எனக்கு தெரிஞ்சு அவர் மாதம் மாதம் சபரிமலைக்கு போயிட்டு இருந்தாரு எங்க கட்சியில இருந்தப்பெல்லாம். இப்ப அவர் திமுக வேஷம் போட்டிருக்கிறதுனால அப்படி பேசுறாருன்னு நினைக்கிறேன். அங்கேயும் அவர் அறநிலைத்துறை அமைச்சர் தான் இருக்காரு. அவர் பையன் நல்ல பக்திமான், அது எனக்கு தெரியும். அவர் ஏன் இப்படி பேசுறாருங்கிறது எனக்கு தெரியவில்லை.
அவர் தலைமைக்கு இந்து கொடுத்து பேசுறாரு.
இருக்கலாம். ஏன்னா திமுக அன்னைக்கு கூட திருமாவளவன் அவர்கள் அவர் திருப்பரங்குன்ற கோயிலை சுத்தி பார்க்க கூட போயிருக்கலாம். அவருக்கு ஒண்ணு கடவுள் பக்தி இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனா அங்க விபூதியை வாங்கி வைத்துக் கொண்டு அதை அவர் அதை அழைத்தது அவருடைய ஒரு சரியான நடவடிக்கை இல்லை. இன்றைக்கு சமாளிப்பதற்கு வேர்த்திச்சு தொடச்சேங்கிறாரு. எந்த மதத்தையும் அவர் அங்க போயிருக்க கூட தேவையில்லை. ஏன்னா அவர் சனாதன தர்மம் அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியாத விஷயங்கள் எல்லாம் தாக்கி இந்து மதத்துக்கு எதிராக பேசுறாரு. நாம் ஒரு மதத்திற்கு ஆதரவாக இருக்கணும் என்கிறது எந்த அரசியல் கட்சிக்கும் தேவை கிடையாது. இங்க இந்தியாவில் வாழ்கிற, தமிழ்நாட்டில் வாழ்கிற அனைத்து மதத்திற்கும் அனைத்து சமுதாயத்திற்கும் பொதுவாக ஒரு கட்சி இருந்தால்தான் நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது எல்லோரையும் சமமாக பார்த்து அவர்களுக்கு அந்த பகுதிக்கு தேவையான திட்டங்களை செய்ய முடியும். அதுதான் நாட்டுக்கு நல்லது, அதுதான் அந்த அரசுக்கும் நல்லது.
தொடர்ந்து இந்துக்களை சீக்கிரம் அதே நேரத்தில் பாஜக திராவிட கட்சிகள் கொள்கை தலைவர்களை தொடர்ந்து சேர்க்கிறாங்க. ஏற்கனவே அண்ணாமலை வந்து நம்ம இன்னும் வந்து பேசியிருக்காரு. அப்போ ஒரு வீடியோ வந்து அவர் உள்ள விட்டாச்சு பாஜக. மீண்டும் பேசியிருக்காரு. இப்ப அமைச்சர் ஆர் விஜயகுமார் கூட எச்சரிக்கை கொடுத்திருக்காரு பாஜக.
அதாவது எனக்கு தெரிந்து தந்தை பெரியார் அவர்களுக்கும் அவங்களுக்கும் கொள்கைக்கு நேர் எதிரமா இருக்கிறதுனால பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை சொல்வார்கள். அதே நேரத்தில் திராவிட கட்சிகள் வந்து அவங்க கூட்டணியில இருந்தாலும் இல்லை என்றாலும் எங்கள் தலைவர்களை பற்றி தரைக்குறைவாக பேசும் பொழுதோ இல்லை அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லும் பொழுதோ அதை கடுமையாக நாங்கள் எதிர்த்து வருகிறோம்.